இப்ப தண்ணி அடிச்சவன் எவனாவது நம்ம பேச்ச கேட்பானா? கட்டுக்குள்ள இருப்பானா? அங்க பாரு, ஒருத்தர் ரொம்ப நேரமா கத்திக்கிட்டு இருந்தார். ஏன்? அவர் சரக்கு போட்டிருக்காரு. அப்ப தண்ணி அடிக்கிறவனை எப்படி நீ கட்டுப்படுத்த முடியாதோ, போதை ஏறியவனை மதம் கொண்ட யானை எப்படி கட்டுக்குள்ள நிக்காதோ, வளர்த்த பாகனையே ஏறி மிதிச்சு கொலை செய்யுமோ, அப்படி நீ என்ன செய்து பூமி தாய்க்கு வெறியேத்தி விட்டாய். எப்படி வெறியேத்தின? என்ன வெறியேத்தின? நச்சு குண்டுகளை அவன் நெஞ்சில் போட்டாய். அவர் மார்பை அறுத்து மணல் என்று கல்குவாரி என்று நொறுக்கி தள்ளினாய். அவர் ஈரக்குல இதயத்தை மீத்தேன் ஈத்தேன் கண்ட கண்ட கருமாந்திரம் என்று பிடுங்கினாய், நாசம் பண்ணினாய். உன் தாயின் முகத்தை பூக்களை கொட்டி வணங்குவதை விட்டுவிட்டு குப்பைகளை கொட்டி மூடினாய். பிளாஸ்டிக் நெகிழி தாள்களை கொட்டி மூடினாய்.